அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sridhar universe. So இந்த வீடியோல பேங்கிங் அவேர்னஸ்ல நான் பெர்ஃபார்மிங் அசெட் பத்தி தான் சொல்லி கொடுக்க போறேன். நான் பெர்ஃபார்மிங் அசெட் வாரா கடன்னு சொல்லுவாங்க, ஷார்ட்டா NPA அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய அப்ரிவேஷனே இதற்கு முந்தைய ஆண்டுகள் நடைபெற்ற பேங்க் எக்ஸாம்ல கேட்டிருக்கிறாங்க. NPA விரிவாக்கம் என்ன? நான் பெர்ஃபார்மிங் அசெட், வாரா கடன். இதனுடைய கால அளவு எவ்வளவு டியூரேஷன் கேட்டிருக்கிறாங்க, 90 டேஸ். இப்போ ஒரு பேங்க்ல கடன் வாங்குறோம், வாங்கிட்டு சரியா ரீபேமெண்ட், அதாவது அந்த டைமிங்க்கு வட்டியை கட்டிடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில பேர் கட்டுறாங்க, சில பேர் கட்ட மாட்டாங்க, கட்ட தவறிடுறாங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில. இந்த டைமிங்ல அந்த பேங்க் என்ன பண்ணும்னா வராத கடன் எல்லாம் கிளாஸிஃபை பண்ணி வைக்கும் அந்த கால அளவை பொறுத்து. இப்ப பாத்தீங்கன்னா 90 நாளைக்கு மேல போயிருச்சுனாலே அது வராத ஒரு கடன், அதுல வந்து ஒரு சில ரிஸ்க் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா 90 நாளைக்கு மேல என்னென்ன கடன்லாம் வரல, யார் யாரெல்லாம் கொடுக்கல, அவங்களோட பெயர்லாம் எடுத்து NPA முதல் நிலையான சப்ஸ்டாண்டர்ட் அசெட் லிஸ்ட்ல வச்சிருவாங்க. சப்ஸ்டாண்டர்ட் அசெட் இதுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதாவது 90 நாளைக்கு மேல, ஒரு வருஷத்துக்குள்ள, 12 மாசத்துக்குள்ள, 3 மந்த்துக்கு மேல, 12 மந்த்துக்குள்ள எத்தனை பேர் வந்து சரியா வாங்கின கடனுக்கான வட்டி எதையுமே செட்டில் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்க பேரெல்லாம் எடுத்து வச்சுப்பாங்க. இப்படி எடுத்து வச்சுக்கிறதுனால அந்த பேங்க்குக்கு என்ன யூஸ் அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கும்ல ப்ராஃபிட்ஸ், லாபம், அந்த பேங்க் சம்பாதிச்சுக்குள்ள லாபம், அந்த லாபத்துல கொஞ்சத்தை எடுத்து இதுல போட்டு காம்பன்சேட் பண்ணிடுவாங்க, ஈக்குவல் பண்ணிடுவாங்க. ஏன்னா சரியா அவங்க கட்டலை, கடன் வாங்கிட்டு போனவங்க சரியா அந்த டைமிங்க்கு கட்டலை, அப்ப அந்த பேங்க்குக்கு அது என்னது ஒரு இழப்பாகுது. அந்த இழப்பை சமாளிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்துல கொஞ்சம் எடுத்து இந்த இடத்துல போட்டு ஈக்குவல் பண்ற மாதிரி ஆயிடும். சரிங்களா? அப்படியே விட்டுற மாட்டாங்க, முடிஞ்ச அளவுக்கு ரெக்கவர் பண்ண பார்ப்பாங்க. நீங்க எப்ப தரீங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருந்த அந்த கடனுக்கான வட்டியை வசூல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சரியா? அப்போ 3 மந்த்துக்கு மேல 12 மந்த்துக்கு கீழே, இன் பிட்வீன் 3 to 12 மந்த்துக்குள்ள இருந்தா அந்த கடனுக்கு பேர் தான் சப்ஸ்டாண்டர்ட் அசெட், NPA முதல் நிலை. நெக்ஸ்ட் டவுட்ஃபுல் அசெட், பேர்ல இருக்கு பாருங்க, சந்தேகம். டவுட்னா என்ன? ஒரு டவுட், அதாவது வருமா வராதான்ற ஒரு குழப்பத்துல இருக்கிற ஒரு ரிஸ்கான ஒரு லோன். கொடுக்கப்பட்ட லோனுக்கான எந்த இன்ட்ரெஸ்ட் ரீபேமெண்ட் எதுவுமே வராத ஒரு டைமிங். ஒரு வருஷத்தை தாண்டிருச்சு, ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது, 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது, அவர்கிட்ட இருந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸே கிடைக்கல. இந்த மாதிரியான டைமிங்ல என்ன பண்ணுவாங்கன்னா யாரெல்லாம் இந்த கால அளவுல, அதாவது 1 இயருக்கு மேல கடன் வாங்கிட்டு எதுவுமே செட்டில் பண்ணாம இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு NPA ரெண்டாவது ஸ்டேஜான டவுட்ஃபுல் அசெட்ல வச்சிருவாங்க. அப்ப இதுல எத்தனை பேரு சரியா அமௌண்ட் செலுத்தலையோ அதுக்கு தகுந்த ஒரு ரிஸ்கை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சமாளிப்பாங்க, மேனேஜ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் இருக்குல்ல, அந்த லாபத்துல கொஞ்சம் அதிகமாவே முன்னாடி எடுத்து வச்சதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாவே எடுத்து இதுல வச்சுக்கிற மாதிரி ஆகுது. பாத்தீங்களா? அவங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்டை அவங்க குறைச்சிக்கிறாங்க. ஆன் the டயத்துக்கு கரெக்டா மக்கள் செட்டில் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதனாலதான் கடன் கொடுக்கும் போதே விசாரிப்பாங்க, இவங்களுக்கு எதுவும் வேலை இருக்கா, நல்ல வேலை, நிரந்தரமான ஒரு இன்கம் இருக்கா, கவர்மெண்ட் எம்ப்ளாயியா, இல்லை ஏதாவது பிசினஸ் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்துட்டு கடன் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி கொடுத்ததுக்கு அப்புறம் வரலன்னா அவங்க தான் என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, அந்த ரிஸ்கை சமாளிக்க வேண்டியதா இருக்குது. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் எடுத்து இதுல போடுற மாதிரி ஆயிடுது. பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க பேங்க் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி பேங்க்குள்ள வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே லைவாவே தெரியும், ப்ராக்டிக்கலா நீங்க அதை பத்தி பேசுவீங்க. இப்போ வந்து ஜஸ்ட் அதை ஒரு சப்ஜெக்டா நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓகே கைஸ், ஸோ NPAல 3 ஸ்டேஜஸ் இருக்குன்னு பார்த்தோம். Substandard asset, doubtful asset and finally loss assets. Loss asset ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா அப்படியே விட்டுற மாட்டாங்க. என்னென்ன பாசிபிலிட்டிஸ்ல அவங்க கிட்ட இருந்து ரெக்கவர் பண்ண முடியுமோ அத்தனை வழிகளிலையும் அந்த பேங்க் என்ன பண்ண முயற்சி பண்ணும். இந்த முயற்சிகள்லாம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா கோர்ட்டுக்கு அவரை இழுத்துட்டு போய் கேஸ் போட்டு பணத்தை கட்ட வச்சிடலாம். இல்லைன்னா இன்னொரு வேலை பண்ணுவாங்க சைலண்டா. சைலண்டா என்ன வேலை பண்ணுவாங்கன்னா, நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு கொடுப்பாங்கல்ல, அங்கனக்குள்ள ஒரு பேங்க் வந்து விளம்பரம் மாதிரி கொடுத்துருக்கோம். இவருடைய பெயர் இது, இவர் இத்தனைக்கு இத்தனை சதுரடியில் அடமானம் வைத்த சொத்து ஏலத்தில் விற்கப்படுகிறது, தொடர்புக்கு இந்த பேங்க்கு, இந்த முகவரி அப்படின்னு சொல்லி கான்டாக்ட் நம்பரோட போட்டு விட்டுருவாங்க. அந்நேரத்துல யாராவது ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய பீப்புள் அந்த ஆடை பார்த்துட்டு அந்த பேங்க்குக்கு கால் பண்றாங்க. என்னங்க சொல்றீங்க, இதை இவ்வளவுக்கு கொடுக்குறீங்களா, நான் வாங்கிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டாருன்னா வாங்க நேரா பேங்க்குக்கு வாங்கன்னு சொல்லி அவரை கூப்பிட்டுறது. இப்போ ஒருத்தவர் வந்து வாங்கின கடனுக்கான வட்டி கட்ட முடியாம இருந்தார்ல, லாஸ் அசெட் ஸ்டேஜுக்கு போயிருச்சுல்ல, அவரையும் கூப்பிடுறது. இங்க பாருங்க, உங்களால கட்ட முடியல, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்க ப்ராப்பர்ட்டியை இவருக்கு மாத்தி விட்டுருங்க. பத்திரப்பதிவு ஆபீஸ்க்கு போவோம், கையெழுத்தை மட்டும் போடுங்க, இவருக்கு அது போயிடும். ஏன்னா உங்களால தான் கட்ட முடியல, இவர் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கிறார், உங்க ப்ராப்பர்ட்டி இவர் வாங்கிட்டு பணத்தை அந்த பேங்க்குக்கு கொடுத்துறாரு. அப்ப பேங்க்குக்கு பணம் வந்த மாதிரி ஆயிடுச்சு, அவருக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை வித்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களால கட்ட முடியலன்னா வேற என்ன பண்ண சார், என்ன சொல்றீங்க, இப்படிலாம் பண்ணலாமா? சட்டப்படி பண்ணலாம். அந்த சட்டத்தினுடைய பேர் தான் இது, சர்ஃபேசி 2002ன்னு வாங்க, 2002ல கொண்டு வரப்பட்ட சட்டம். இதனுடைய விரிவாக்கம் தான் பேங்க் எக்ஸாம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கேட்கறது. Securitisation and reconstruction of financial asset and enforcement of security interest. சரியா, அவ்வளவுதான். இப்போ அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஏங்க ஒரு பேங்க் இப்படிலாம் பண்ணலாமா, என்னோட ப்ராப்பர்ட்டி எப்படிங்க இன்னொரு ஆளுக்கு, இல்ல இல்ல நான் வந்து உங்க மேல கேஸ் போட போறேன்னா அந்த நபர் வந்து அந்த பேங்க் மேல கேஸ் போட்டு போகலாம். அது இன்னும் டெப்தா இந்த செக்ஷன் இதுக்கு கீழே இப்படிலாம் அந்த நபர் வந்து அந்த பேங்க் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி ரைஸ் பண்ணி கொண்டு போகலாம். பேங்கை கோர்ட்டு வரையும் எடுத்துட்டு போகலாம். எப்படி முன்னாடி பேங்க் அந்த நபரை கோர்ட் வரையும் எடுத்து போச்சு, இப்போ அந்த நபர் இண்டிவிஜுவல் பர்சன் வந்து அந்த பேங்கை கோர்ட் வரையும் கொண்டு போகலாம். சரியான எவிடன்ஸ் இருந்ததுன்னா, அந்த பேங்க் என்கிட்ட ப்ராப்பரா எதுவுமே சொல்லலைங்க, எதுவுமே சொல்லாம கம்யூனிகேட்டே பண்ணாம இப்படி திடீர்னு இன்னொரு ஆளுக்கு வித்தோம்னா எப்படி எனக்கு இதுக்கு ஒரு நீதி கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு எவிடன்ஸோட போனா பண்ணலாம். இது ஒரு சினிமா கினிமா எடுத்தோம்னா அதுல இந்த ஒரு காட்சி அமைக்கப்பட்டதுன்னா மக்களுக்கு பார்க்கும்போது கிளியரா புரியும். இப்போ நான் சொல்லும் போது உங்களுக்கு அது ஒரு இதா தெரியும். இப்படிலாம் இருக்கா, இருக்கு இருக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஸோ இது என்ன விஷயம், இந்த மாதிரி நிறைய பேங்கிங் பத்தின தகவல்லாம் அடுத்தடுத்த வீடியோவை பதிவு பண்ணி போடுறேன். நீங்க பார்த்து படிச்சு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், ஃபைனலி உங்களுக்கு ஃபுல் பேங்க் எக்ஸாம்க்கான கோர்ஸ் வீட்ல இருந்தே ஆன்லைன் முறையில படிக்கணும்னா 500 ரூபாய் கொடுக்குறோம். Aptitude, reasoning, English, banking awareness எல்லாம் கலந்து, சரிங்களா? கூகுள் பிளே ஸ்டோர் போங்க, ஸ்ரீதர் யூனிவர்ஸ்ன்னு டைப் பண்ணுங்க, என்னோட ஆப் ஓப்பன் ஆகும். அதை இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளதான் வீடியோஸை வச்சிருக்கிறோம், அதில் பர்ச்சேஸ் பண்ணி பார்த்து படிச்சுக்கலாம். ஓகே, இதுவரை நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு காட்டும். லைக்கை தட்டி விடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் 4 பேருக்கு ஷேர் பறக்க விடுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தரமான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.